நாம் வாழும் இந்த பூமியில் தேவனாகிய கர்த்தர் அவருடைய பாதப்படி பட்டிருக்கிற ஒரு நிலப்பகுதிகளாக இருக்கிறபடியால் தேவனாகிய கர்த்தர் பல சந்தர்ப்பங்களில் இந்த பூமியில் வந்திறங்கி அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் மனிதர்களுக்காக செய்திருக்கிறார். பீப்புள் ஓரியன்டாக காட் இருந்திருக்கிறாரு. தேவன் பூமியில் இறங்கி வந்த ஏழு சந்தர்ப்பங்களை பற்றி பார்க்கலாம். ஆதாமின் விலா எலும்பை எடுத்து மனுஷியாக சிருஷ்டித்து அவனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதாம் பாவம் செய்தபோது ஏதேன் தோட்டத்தில் இறங்கி வந்து அவர்களுக்கு தோல் உடைகளை உடுத்தினார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சர்ப்பத்துக்கும் சாபம் கட்டளையிட்டார். ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாமை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் பண்ண கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடர் சுடரொளி பட்டத்தையும் வைத்தார். இது ஒரு சந்தர்ப்பம். அடுத்த சந்தர்ப்பம், தேவனாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு வந்தபோது ஜலப்பிரளயம் சமயம். நோவாவையும் அவன் குடும்பமாகிய எட்டு பேரையும் உள்ளே விட்டு பேழையின் கதவை அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே இறங்கிய இரண்டாவது சந்தர்ப்பம் இது, நோவாவின் காலத்தில். மூன்றாவது சந்தர்ப்பம், பாபேல் கோபுரம் கட்டும் பொழுது தேவன் இறங்கி வந்து பாஷையை தாறுமாறாக்கினார்.
தேவனாகிய.
கர்த்தர் இந்த பூமிக்கு இறங்கி வந்து மனிதர்களுடைய பாஷைகளை தாறுமாறாக்கினார், அவர்களை பெருக செய்வதற்காக. நான்காவது சந்தர்ப்பம் பார்த்தோம்னா, பஸ்கா நாளில் இஸ்ரவேலரை பாதுகாத்து எகிப்தியரின் சகல தலைப்பிள்ளைகளையும் அழித்தார். ஐந்தாவது சந்தர்ப்பம், தேவனாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு வரும்பொழுது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அதாவது பாவிகளை ரட்சிக்க, சபையை ஸ்தாபிக்க தேவனாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு இறங்கி வந்து சபையை ஸ்தாபித்து வெற்றி கொடி நாட்டினார். ஆறாவது சந்தர்ப்பம், இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை ஒலிவு மலையில் ஆயிரம் வருடம் பூமியில் பரிசுத்தவான்களோடு அரசாளுவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பூமியில் நித்திய ஆளுகைக்கு தேவன் வருவதற்கு நாம் ஆயத்தமாயிருப்போம். அதாவது ஏழு சந்தர்ப்பங்களில் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு வந்து மனிதர்களோடு சகவாசம் செய்து வாசம் செய்து அவர்களை ஆசீர்வதித்து பெருக செய்து இந்த பூமியையும் அதன் நிறைவையும் ஆசீர்வதித்து மனிதர்களை ஆசீர்வதித்து சென்றுள்ளார். ஆமென்.